பேசலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். நீலம் பாதி நடக்கும்போது, பாதி கூட இல்லை, ஒரு 7-8 அத்தியாயம் நடிக்கும் போது நான் வெளியே போயிட்டேன். பல்வேறு சூழ்நிலைகளால் வெளியே போயிட்டேன். அதனால உங்க கூட சேர்ந்து வாசிக்கலை. ஆனா பிரசன்னா சொன்ன மாதிரி நீலத்தை நான் இருமுறை படித்து விட்டேன். முதல்ல 10 ஆண்டுகளுக்கு முன்னால படிக்கும்போது படிச்சுட்டு நான் பிரசன்னாட்ட தான் நிறைய பேசியிருக்கேன். இப்போதான் அவங்க கூட படிச்சுட்டு இப்போ தன்னுடைய கருத்தை சொல்றான். இதே மாதிரி நிறைய செய்திகளை நாங்க பரிமாறிருக்கோம் 10 வருஷத்துக்கு முன்னாலே. அதற்கு பிறகு ஒரு தடவை ஒரு பிரச்சனைக்காக, ஒரு விவாதத்துக்காக நீலம் நான் ரெண்டாவது தடவை படிச்சேன். அது முழுமையா படிக்க வேண்டியதில்லை. நான் அந்த என்ன விவாதத்தை கொண்டு போனனோ அதுக்காக படிச்சேன். இப்போ குழு வாசிப்புல இருந்தா முழுசும் படிச்சிருப்பேன். மூணாவது இப்போ நான் பதிவு எழுதுறதுக்கு முன்னாடி படிக்கணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த அழகியல், கவித்துவம் இதெல்லாம் நிறைய பேசிட்டீங்க. அதெல்லாம் விட்டுட்டு வேற யாரும் தொடாத சில விஷயங்களை பேசுவோம். முதல்ல அனுராதா மேடம் மூலத்தை பத்தி சொன்னாங்க. சுப்பராயனுக்கு நான் ஒரு முதல்ல பாராட்ட சொல்லிடுறேன். ரொம்ப ஒரு எஃபர்ட் போட்டு ரொம்ப பிரமாதமா அந்த உரையை தயாரிச்சு கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்தப்போ அவருக்கு திரும்ப பேசினாலும் பரவாயில்ல, இப்பவுமே சொன்னாலும் பரவாயில்ல, குறுக்க சொன்னாலும் பரவாயில்ல, அவரு பாகவதத்திலிருந்து எடுத்திருக்கு, திவ்ய பிரபந்தத்திலிருந்து எடுத்திருக்குன்னு அவர் போட்டார், பட்டியல் போட்டாரு. இதுல அவர் பாகவதம் படிச்சுட்டாரா கொஞ்சம் சொல்லலாம், பரவாயில்ல. சுப்ராயன் சொல்லிட்டு நீங்க போங்க, நான் திரும்ப பேசுறேன். தேவை இருக்கு. நீங்க படிச்சிட்டீங்களா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
இல்லைங்க சார், நான் முழுசாக படிச்சது கிடையாது சார்.
இல்ல, பாகவதம் முழுசா படிக்க வேண்டாம், கொஞ்சமாவது படிச்சிருக்கீங்களா?
நான் சொல்ல கேள்விப்பட்ட ஒரு நான் இதை வச்சு நான் சொன்னேங்க சார்.
அப்ப நீங்க படிக்கல, ஒரு தரவு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, that's all. ஓகேயா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ரைட் ரைட் ரைட், தெரியும், அதுக்காக தான் கேட்டேன். இல்லைன்னா நான் சொல்றது வேற மாதிரி புரியப்படும்.
கோமே சார் மியூட் ஆயிருச்சு.
சுப்பராயன் சார் என்ன சொல்லிக்கிட்டாரு, சொல்றாரு அப்படின்னா, தரவுகளை எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த கதைகளுடைய எங்க இருந்து கொண்டு வந்திருக்கோம், எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு அவர் தேடி எடுத்திருக்காரு. அந்த முயற்சிக்கு ஒரு பாராட்டு. ஆனால் இவ்வாறு தேடுகிற போது நீலத்தில் சொல்லப்பட்ட அல்லது ஜெயமோகன் எழுதியிருக்கிற கதை, கதையாடல் இது மற்ற இதுல இருக்கான்னு தெரிஞ்சு வந்துட்டுதுன்னா உங்களுடைய அந்த அந்த உரையானது இன்னும் செழுமையா இருக்கும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, பாகவதத்துல ராதைங்கிற கேரக்டரே கிடையாது. ஓகே, சோ அப்போ நீலம் வேற. அப்ப ராதைங்கிற கான்செப்ட் இந்தியாவுல எப்ப வந்தது? விஜயநகர சாம்ராஜ்யம் போன்ற அரசுகள் காலத்துல.
அதாவது அந்த மாதிரி சிருங்கார ரசத்துக்காக சேர்க்கப்பட்ட கதை அந்த ராதை என்ற அந்த பாத்திரம், இந்த பாத்திர படைப்பு. ஆனா தமிழ்ல என்ன இருக்குன்னு அவர் சொல்ல முயற்சி பண்ணார். தமிழ்ல ராதையினுடைய சாயல் இருக்கிறது என்று சொன்னார். தமிழ்ல வந்த ராதை பாட்டுகள் எல்லாம் பிரசன்னா சொன்னாரு, பிரியா சொன்னாங்க, இதெல்லாம் ராதை தானேன்னு உங்களுக்கு கேள்வி வரும். நான் எனக்கு அடிச்சு சொன்னேனே தமிழ்ல இல்லைன்னு. அதுதான் ராதை என்ற சாயல் வட இந்திய மரபிலும் தமிழ் மரபிலும் ஆழ்வார்கள் மரபிலும் சொல்லப்படவில்லை. இப்போ ரெண்டு இடத்த வந்து சுப்ராயன் குறிப்பிட்டார். நாச்சியார் திருமொழி ராதையின் சாயல் அப்படின்னு. அது ராதையின் சாயல் அல்ல. நான் என்னுடைய பதிவு எழுதும் போது நான் சொல்றேன், இப்ப சுருக்கமா சொல்றேன். அது கோபியர் சாயல்.
சார் ஒரே நிமிஷம், குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
சரி
பாகவதத்திலிருந்து எடுத்துக்கப்பட்டது அப்படின்னு நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணனுடைய சிறு பகுதிகள், அந்த குழந்தை பருவங்கள் எல்லாமே வந்து திவ்ய பிரபந்தத்திலிருந்தும் அவருடைய இளமை பருவங்கள் எல்லாமே பாகவத்திலிருந்து எடுத்துப்பட்டதுன்னு தான் நான் வந்து முன் வச்சேன். என்னுடைய புரிதல் அது.
சரி சரி
பாகவதத்துல ராதை இல்ல அப்படிங்கிறது நான் எக்ஸாக்டா நான் சொல்ல கிடையாது. நான் சொன்ன விஷயம் கண்ணனோட பகுதிகள்லாம் இங்கிருந்து எடுக்கப்பட்டது, ராதையோட பகுதிகள்லாம் இங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு ஒண்ணு.
சரி, ஓகே ஓகே, சரி
ரெண்டாவது, நாச்சியார் திருமொழியில வந்து ராதை இருக்காங்கன்னு நான் சொல்லவும் கிடையாது. அதுல வந்து என்னன்னா, நமக்கு அதாவது மறுபடியும் நான் சொல்ற விஷயம் சார், ராதை இங்க இருக்கிற வந்து இல்ல, அதாவது இல்லைங்கிறத தாண்டி வேற விதமாக நம்மளுடைய மரபுல இருக்குங்கிறதா என்னுடைய புரிதல்.
சரி சார், நான் முடிச்சிடுறேன் சுப்ராயன்.
நன்றி சார்.
நீங்க சொன்னதை நான் எப்படி மறுத்திருக்கேன்னு உங்களுக்கு இப்ப புரியல. That's okay. அதனால அதுக்குள்ள திரும்ப திரும்ப போக வேண்டாம். நான் உங்களை மறுக்கல, நிராகரிக்கல. உங்களை நான் ஒட்டி கொஞ்சம் முரண்பட்ட கருத்துக்களை சொன்னேன், அதை நீங்க புரிஞ்சுக்கல. அதனால உங்க வரியை திரும்பவும் என்கிட்ட எடுத்து போடுறீங்க, அதை விட்டுறலாம். இப்ப நம்ம பேசுவோம். அது முழுசு பேசுன பிறகு வேணா நீங்க சொல்லுங்க. ஸோ ராதை என்ற கான்செப்ட் இப்ப பிரசன்னா சொன்ன மாதிரி ஒரே ஆண் பெண்ணாகவும் ஒரே பெண் ஆணாகவும் இருக்கிற குணாதிசயங்களை ஒன்றுபடுத்துவது. அவர் ஒரு இதை சொன்னார், பிரசன்னா சொன்னார். இப்படி பல்வேறு கான்செப்டுகளை கொண்டு வரும்போது வைணவத்தினுடைய கான்செப்ட் என்ன? வைணவத்தினுடைய கான்செப்ட்னு வரும்போது அவர் ஒருவரே, அவர் வந்து பரம்பொருள். மற்ற எல்லா மனிதர்களும் ஆணாகட்டும் பொண்ணாகட்டும் எல்லா உயிர்களாகட்டும் எல்லாமே அவருடன் இணையக்கூடிய ஜீவன். இதை கொண்டு காட்டுவதற்கு ஒரு எடுத்தாளப்பட்ட நாயக நாயகி மனோபாவம் பாகவத காலத்துல கொஞ்சோல, அதாவது அந்த கோபியர் ஸ்திரீகளோட இருக்கக்கூடியது, அந்த அந்த பிருந்தாவனத்துல அந்த ராசலீலை காட்சிகள், இது எல்லாம் மட்டும் பாகவதத்துல இருக்கு. ஆனா அங்கேயும் ராதை என்ற ஒரு பெண்ணை தனியாக சொல்லலை. பொதுவாக கோபியர்கள், அது கோபியர்களையும் வயது முதிர்ந்தவர்கள், அதாவது பேரிளம் பெண்கள், இளம் பெண்கள், கண்ணனை விட வயதில் குறைந்த சிறுமிகள் எல்லோரையும் ஒரு விதமான ஒரு ஒற்றுமைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் பாகவதத்துல. அது நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இப்படிலாம் ஒன்று பார்த்துட்டு வரும்போது நீலம் என்ன சொல்ல வருது அப்படிங்கும் போது மிக உயர்ந்த காவிய ரசனை உள்ள இலக்கியம். ஆகவே நீலத்தின் மேல எனக்கு பெரிய மதிப்பு உண்டு.
அது ரொம்ப கவித்துவமா இருக்கு, அது வந்து அதிமதுரம் போன்று திகட்டி விட்டது, பிரியா சொன்ன மாதிரி அது சலிப்பை நோக்கி தள்ளுகிறதுன்னா அது மனோபாவம், படிக்கிறவர்களுடைய மனோபாவத்தை பொறுத்தது. ஆனா ஏன் அது சலிச்சது அப்படின்னா வரிக்கு வரி உவமைகள் இருக்கிறது. கவித்துவம் என்பது உவமை மட்டுமல்ல, உருவகிப்பது மட்டுமல்ல, ஒரு உருவகத்தின் மூலமும் அல்லது ஒரு உவமையின் மூலமாக கவிஞன் வாசகனை அந்த கவிதைக்குள் உள்ளிழுக்க வேண்டும், வெளியே தள்ளக்கூடாது. ஆக நீலத்தினுடைய ஃபெயிலியர் என்பது அந்த அவர் மிக அருமையாக சொல்லப்பட்ட சொல்லாடல்கள் தமிழிற்கு புதிதாக கொடுத்த சொற்சேகரங்களின் வழியாக எதை செய்ய வேண்டுமோ அதற்கான எதிரான ஒரு விளைவு நடந்து விட்டது. அப்படிதான் நான் பார்க்கிறேன். சோ அது வந்து வரிக்கு வரி உவமை என்பது, வரிக்கு வரி உருவகிப்பது என்பது வெறும் வர்ணனையாக போய்விடும். அது கவித்துவம் மிக்கதாக ஆக வேண்டும் என்றால் அது காட்சிப்படுத்தப்பட வேண்டும். அதனால அது அது அதனுடைய எவ்வளவு தூரம் அது பலமோ அது பலவீனமாக ஆனது. இது ஒரு பக்கம். இப்போ அனுராதா மேடம் கேட்ட சில கேள்விகள். அந்த கண்ணனுடைய பிறப்பு, அதாவது கண்ணன் வந்து சிறைச்சாலையில பிறந்து அந்த குழந்தையை வசுதேவர் எடுத்து கொண்டு வந்து கோகுலத்தில் வைத்தது என்றது பாகவதத்துல சொல்ல மூலத்துல இருக்கிற கதை. அதுக்கு முந்தின ஸ்டெப்ல அவருக்கு தேவகிக்கு பிறக்கக்கூடிய ஏழாவது குழந்தை, அந்த ஏழாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பே கருவாகவே மதுவனத்தில் இருக்கிற ரோஹிணியினுடைய வயிற்றுக்கு மாற்றப்பட்டதாக பாகவதம் சொல்லுது மூலத்துல. இதுல என்ன நான் பாருங்க, இது ஒரு பெரிய இதா இருக்கு பாத்தீங்களா, மாயத்தன்மையா இருக்குது. கருவையே மாற்றுவது, அதை செய்தது கடவுளினுடைய மாயை என்றும் அந்த இதுல வருது, பாகவதத்துல வருது. சோ எட்டாவது குழந்தைக்கும் ஏழாவது குழந்தைக்கும் இடையில நீலம் சொல்வது போல பார்த்தாலும் பாகவதம் சொல்லுகிறது போல பார்த்தாலும் வருடத்திற்கு ஒரு குழந்தை என்பது போக எடுத்துக்கொண்டால் பலராமனுக்கும் கண்ணனுக்கும் ஒரு வயது வித்தியாசம் தான் இருக்கணும். கொஞ்சம் யதார்த்தத்துக்காக கொஞ்சம் வயசு வித்தியாசம் தெரிகிற மாதிரி நீலத்துல ஜெயமோகன் எழுதியிருக்காரு. அது ரசிக்குது, மூலத்தை விட அந்த இடம் எனக்கு ரசிச்சது. ஓரளவு வித்தியாசம் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இது ஒன்று. அப்புறம் பெரிய நீளத்துல சொல்லப்படுற ஒரு பெரிய விஷயம் நீங்க கவனிச்சீங்கன்னா, அது எத்தனாவது அத்தியாயம்னு எனக்கு இப்ப சொல்ல தெரியல, என் நினைவில் இருந்து சொல்றேன். ரோகிணி வந்திருப்பா, சாரி ரோகிணி இல்ல, ராதை வந்திருப்பா, யசோதையிட்ட பேசிக்கிட்டு இருப்பா. அப்படி இருக்கும்போது அழுவா, யசோதை வந்து அழுகிறா. அழுதுன உடனே இப்போ ராதை அவளும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு உரையாடல் வருது. இவன் வந்து குருதி வாசத்துல பிறந்தவன்ப்பா, இவன் பிறக்கும் போதே நிறைய பேரை கொன்னுட்டு பிறந்தான். ஆனா இவன் என் வயிற்றுல வரல, என் வயிற்றுல வந்தது பெண் குழந்தை. ஆனா இந்த குழந்தைய என்னுடைய கொழுனர், கொழுனர் என்றால் கணவர், என்னுடைய கணவர் வந்து நான் மயங்கி இருக்கும்போது போட்டுட்டாரு, என் கூட வந்து போட்டுட்டாரு. என் பெண் என்னவானாள், அவள் இறந்து விட்டாளா, அவளை கொன்று விட்டு இந்த குழந்தை இங்கே வந்தானான்னு அவ அழுவா. இது எந்த இடத்துலையும் இல்லை, எந்த கதையிலையும் இதுவரை வரை வந்த இந்த கதையில் ஆழ்வார் பாசுரங்களிலும் இல்லாத அருமையான ஒரு செய்தி. அதாவது இந்த குழந்தை தன் குழந்தை இல்லை என்று தெரிந்து கொள்கிற ஒரு தாய் எவ்வளவு தூரம் அந்த கண்ணன்கிட்ட பிரியம் காட்டுறாங்க போது அவ பிரியத்தினுடைய அந்த மடங்கு, அந்த அன்பினுடைய அந்த பேருருவம் தெரிய வருது. எப்படி தன் குழந்தை அல்ல என்று தெரிந்து கொண்டது மட்டுமல்லாமல் தனக்கு பிறந்த பெண் குழந்தையை அவனுடைய அந்த குழந்தையினுடைய இறப்புக்கும் காரணமானவன் இவன் என்று அவள் தெரிந்து வைத்திருந்தாள். இது ஜெயமோகன் எப்படி இந்த கொண்டு வந்து இங்க கொடுக்கிறாரு. இது நான் ரசிச்சு ரசிச்சு படித்த பகுதி இதுதான். இப்படி இதுதான் ஒரு ஒரு பெரிய ஒரு படைப்பாளியினுடைய ஒரு ஆளுமை தன்மை. அந்த உலகம் முழுக்க அவன் தெரிஞ்சிருக்க விஷயம், இந்த தாய்க்கும் தெரிந்திருக்கிற விஷயம் கம்சனுக்கு மட்டும் தெரியவில்லை. அதுதான் இந்த பெரிய கேள்விக்குறி. எப்போ இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னு கேட்டாங்க இல்லையா, அனுராதா கேட்டாங்க. ஒரே ஒரு காட்சியை சொல்றாரு பாருங்க. அந்த கூடையில் அந்த ஒரு யமுனை நதியில அந்த கூடையில வருது, இந்த குழந்தையினுடைய கால்களை மட்டும் ராதை பார்க்கிறதாக முதல் அத்தியாயத்திலே வருது. அப்போ கூடையிலே தான் வசுதேவர் அந்த குழந்தையை சுமந்து கொண்டு வந்தார்னு சொல்லப்படுது. கம்சன் சிறைச்சாலையில வெண்முரசு இதுல நீளத்துல கேட்கிறார், அந்த பையனை எங்க இருக்கான்னு சொல்லு, நீ அவனை மட்டும் சொல்லிட்டேன்னா எத்தனையோ குழந்தைகள் சாக போறதை நீ தடுக்கலாம் அப்படின்னு அவன் கேட்பான். கம்சன் சொல்ல மாட்டேன்பான். கதிரவன் கூட ஒரு மீம்ஸ் மாதிரி ஒண்ணு போட்டு யார் கொலைகாரன்னு கேட்டிருந்தார். நான் சொன்னேன், யார் கொலைகாரனா இருக்க முடியும் அப்படின்னா அவரு கம்சன் தான். ரொம்ப அழகா சொல்லுங்க, அது வசுதேவன் தான் அப்படின்னு நமக்கு சொல்ல தோணும். அந்த மாதிரி ஒரு ஜெயமோகன் அந்த அத்தியாயத்தை சொல்லியிருந்தார். சோ மூலத்தில் இருந்து சொல்லப்படாத பகுதிகள் என்றாலும் கூட மிக அருமையான நீளத்தில் கட்டமைத்திருக்கிறார். ஈவந்தோ மலைப்பாடலில் கட்டமைத்ததை விட வண்ணப்பாடலில் வண்ணக்கடலில் கட்டமைத்ததை விட சில காட்சிகள் நீளத்தில் அருமையாக கட்டமைக்கப்பட்டன என்றுதான் நான் நம்புகிறேன், நான் ரசித்தேன். இது ஒண்ணு. அடுத்தது திவ்ய பிரபந்தத்துல நாச்சியார் திருமொழியில ஒரு இடத்துல ஆண்டாள் பாட்டுல வருது, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ. இது யார் சொல்லணும்னா நாச்சியார் வந்து ஆண்டாள் வந்து சங்கிட்ட கேட்கிறான், கண்ணன் ஊதுகிற சங்கல்லவா, கண்ணனுடைய அதரம் உனக்குத்தானே பழக்கமாக இருக்கும், அது இனிக்குமா என்று கேட்பது போல நாச்சியார் திருமொழியில பாட்டு வருது. இங்க ஜெயமோகன் ஒரு அத்தியாயத்துல சொல்லுவாரு, அவன் பலராமன் தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன், என்ன அவன் ஏன் என்னை இனிக்கிறான், நீ என்ன அவனை கடித்தாயா என்று ரோகிணி கேட்பா. ஆமா நான் கடிச்சேன், அவன் எனக்கு இனிக்கிறான் அப்படி. இதெல்லாம் எங்க இருந்து வந்திருக்கும் ஜெயமோகனுக்குன்னா திவ்ய பிரபந்தத்தில இருந்து வந்திருக்கும். சோ இப்போ திவ்ய பிரபந்தம்னு வரும்போது அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அங்க வந்து திவ்ய பிரபந்தத்துல கண்ணனுக்கு இடையர் குலத்தில் பிறந்த நப்பின்னை என்பவள் மனைவியாக இருக்கிறார். ஆழ்வாருடைய பாசுரங்களில் இந்த நப்பின்னை வருகிற ஆண்டாள் பாசுரங்கள்ல நீங்க பார்க்கலாம். ரெண்டு பாசுரங்கள்ல என்னமோ நப்பின்னை பற்றி வரும். அந்த நப்பின்னை கண்ணனுடைய மனைவியாக ஆழ்வார்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு பாத்திரம். இதுவும் பாகவத மூலத்தில் இல்லை. சோ ராதையை வடபுலத்து ஆட்கள் கொண்டாடுவதற்கு முன்பே, ராதை என்ற கான்செப்டை வட இந்தியா கொண்டு வருவதற்கு முன்பே தென் தமிழகத்தில் 6ஆம் நூற்றாண்டில் கண்ணனுக்கு இடையர் குலத்தில் கோபியர் குலத்தில் பிறந்த ஒரு மனைவி இருந்தாள், அவள் நப்பின்னை என்று நம் தமிழ் கற்பிதம் சொல்கிறது. இந்த தமிழ் கற்பிதத்தை ஜெயமோகன் எடுத்துக்கொள்ளவில்லை. சொல்லியிருக்கலாம், இந்த ராதையே கூட கண்ணனுடைய மனைவி என்று சொல்லியிருந்தாலும் நான் தவறு இல்லை என்பேன். ஏனென்றால் ராதை என்பது கற்பிதம் என்று ஜெயமோகனுக்கு தெரியும். அது போலவே நப்பின்னை என்பதும் கற்பிதம். ஆனால் கண்ணனுடைய குணாதிசயம் என்னவென்றால், மகாபாரதத்திலே நீங்க பார்ப்பீர்களானால் எல்லா குலத்தில் இருந்த ஒரு பெண்ணையும் அவர் கெட்டியிருப்பார். உதாரணமா சத்திரிய குலத்திலிருந்து ருக்குமணி, அப்புறம் இன்னொரு பெண், ஒரு பெண் சத்தியபாமா, இப்படி பல பெண்கள் பல்வேறு குலத்தில் இருந்து அவருக்கு மனைவியாக வருகிற செய்தி இருக்கிறது, பாரதத்துல இருக்கு. அது போலவே நப்பின்னையை ஆழ்வார்கள் எடுத்துக்கொண்டார்களோ என்று எனக்கு தோன்றும். ஆனால் இந்த தமிழ் செய்கிற இந்த கற்பிதம் வட இந்தியாவில கிடையாது. இது ஒரு செய்தியை நாங்க பதிவு பண்ண விரும்புறேன். இன்னொரு விஷயம், இப்போ இந்த நப்பின்னை ஆகட்டும், ஆண்டாளே சொல்லுகிற ஆண்டாள் வந்து தன்னையே தானே நாயகியை ஆக்கி கொண்டாள், அந்த கற்பிதமாகட்டும், இதையெல்லாம் தாண்டி இந்த ரெண்டையும் எடுத்துக்கொண்டு எழுதியிருக்கிற பாரதி தன்னுடைய கண்ணன் பாட்டில் கண்ணனை காதலியாக காட்டிருக்கிற பாரதியானவர் எங்கேயும் ராதை என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. அதுலேயும் கூட இதுவரைக்கும் கண்ணன் மீது எழுதப்பட்ட காதல் கீதங்களில் பாரதி அடிச்சுக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு விரகதாபம்னு சொல்ல முடியாது, அந்த அவனை எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த கொடுமை என்று சொல்ல முடியாது. எல்லாவற்றையும் பாரதி சொன்னார். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு இடத்துல நீளத்துல யாரு பேசுவான்னு ஞாபகம் இல்லை, யசோதையா இருக்கலாம், யசோதை நினைக்கிறேன். இந்த கண்ணனுக்கு எத்தனை கோயில்கள் இருக்கின்றன என்று, அவனுக்கு எத்தனை கோயில்கள் இருக்கின்றன என்று ஒரு வசனம் ஜெயமோகன் எழுதியிருக்கார். இது எங்கிருந்து வந்ததுன்னா கண்ணதாசன் இருந்து ஜெயமோகன் எடுத்துக்கிட்டார். கண்ணனுக்கு எத்தனை கோயில்கள், அவன் காவலில் எத்தனை, அது ஒரு பாட்டு உண்டு, எனக்கு அந்த கரெக்டான லைன் ஞாபகம் இல்லை, ஒரு பாட்டு இருக்கு, கண்ணனுக்கு எத்தனை கோவிலோ அவன் காவலில் எத்தனை. அந்த பாட்டு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறாங்க. அந்த பாட்டு இருந்து எடுத்தது. அதுல பாத்தீங்கன்னா கண்ணன் தொட்டது பொன்னாகும் அப்படின்னு பத்தி ஒரு வரிகளாக சொல்லிக்கிட்டே போவார் அவர் அந்த பாட்டுல.
அப்படி வரும்போது ஒவ்வொரு எதெல்லாம் அவர் சொன்னாரோ அந்த பாட்டு, குறிப்பா நான் இப்ப எடுத்து சொன்ன இந்த பாட்டுல என்னெல்லாம் சொல்லப்பட்டதோ அது அப்படியெல்லாம் தன்னுடைய சொற்களில ஜெயமோகன் பல்வேறு இடங்களில் தூவி வச்சிருக்காரு. நீங்க வேண்டுமானால் அந்த பாட்டை ஒரு தடவை நீங்க எங்கேயாவது பார்க்கலாம், நம்ம விக்கிபீடியால பாருங்க. அது கண்ணதாசன் எழுதின பாட்டு. அந்த பாட்டினுடைய ஒவ்வொரு வரியும் கூட நீலத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ நீலம் என்பது, நான் இப்ப நீலத்தை போற்றுகிற இந்த தருணத்தில் நான் போற்றுவது நீலத்திற்கு முந்தைய மூதாதையர்கள், முன்னோர்கள் கண்ணனை பாடினார்கள் அல்லவா? அந்த கண்ணனை பாடிய ஆழ்வார்கள், கண்ணனை பாடிய பாரதி, கண்ணனை பாடிய கண்ணதாசன், எத்தனை வேறு எத்தனை பாவலர்கள் வழியாக வந்த கண்ணனை நீலம் என்ற ஒரு புதிய கற்பனையில் தந்த ஜெயமோகனையும் நான் போற்றுகிறேன். இவர்கள் அத்தனை பேருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு. நன்றி.